விநாயக கவசம் கச்சியப்ப சுவாமிகள் அருளியது. கலிவிருத்தம். அற்புத கணபதி யமல போற்றியே, தற்பர ஷண்முக சாமி போற்றியே, சிற்பர சிவமகாதேவ போற்றியே, பொற்பமர் கௌரி நிற்போற்றி போற்றியே. வளர் சிகையை பரா பரமாய் வியங்கு விநாயகர் காக்க வாய்ந்த சென்னி அளவு படாவதிகசவுன் தரதேக மதோர் சுடர்த்தம் அமர்ந்து காக்க விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க புருவன் தம்மை தளர்வின் மகோதரர் காக்க தடவிழிகள் பாலசந்திர நார் காக்க கவின் வளரு மதரங் கசமுகர் காக்க நாலங்கண கிரீடர் காக்க நவில் சிபுகங்கிரிசை சுதர் காக்க நனி வாக்கை விநாயகர் தாங் காக்க அவிர்நகை தூண் முகர் காக்க வள்ளெழிற் செஞ்செவி பாச பாணி காக்க தவிர் தலுரா திளங்கொடி போல் வளர்மணி நாசியைச் சிந்தி தார்த்தர் காக்க காமரூபுமுகன் தனான குணேசர் நனி காக்க களங் கணேசர் காக்க வாமமுரு மிருத்தோளும் வயங்கு கந்த பூர்வசர் தா மகிழ்ந்து காக்க ஏமமுரு மணிமுலை விக்கினவிநாசன் காக்க இதயன் தன்னை தோமகலுங்கண நாதர் காக்க வகட்டினை துலங்கு ஏரம்பர் காக்க பக்கமிரண்டையுன் தராதரர் காக்க பிருட்டத்தை பாவ நீக்கும் விக்கினகரன் காக்க விளங்கிலிங்கம் விபாளபூடணர்தாங் காக்க தக்ககுய்யன் தன்னைவ கிரதுண்டர் காக்க சகனத்தை எல்லல் உக்கண்பன் காக்க ஊருவை மங்கள மூர்த்தி உவந்து காக்க தாழ் முழந்தான் மகாபுத்தி காக்க விருபத மேக தந்தர் காக்க வாழ் கரம்ஷிப்ர பிரசாதனர் காக்க முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச் செய் யாச்சாபூரகர் காக்க விரல் பதும வத்தர் காக்க கேழ்கிளறு நகங்கள் விநாயகர் காக்க கிழக்கினிர் யுத்தீசர் காக்க அக்கினியைச் சித்தீசர் காக்க உமா புத்திரர் சித்தீசர் காக்க மிக்க நிறு தீயிற் கணேசுரர் காக்க விக்கின வர்த்தனட் மேற்கென்னும் திக்கதனிற் காக்க வாயுவிற் கசகன் நன் காக்க திகழு தீசி நிதிபன் காக்க வடகிழ கிலீசனன் தனரே காக்க ஏக தந்தர் பகன் முழுதுங் காக்க விரவினும் சந்தி இரண்டனமாட்டும் ஓகையின் விக்கின கிருது காக்க விராக்கதர் பூதமுறு வேதாள மோகினியே இவை யாதி உயிர் திறத்தால் வருந்துயரு முடிவிலாத வேகமுறு பிணி பலவும் விலக்கு பூபா சாங்கு சர்த்தாம் விரைந்து காக்க மதிஞான தவந்தான மான மொழி புகழ் குலம் வன்சரீர முற்றும் பதிவான தனந்தானி எங்கிரக மனைவி மைந்தர் பயினட் பாதி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க காமாபவுத்திரர் முன்னான விதியாருஞ் சுற்றமெலாம் மயூரேச ரென்யான்றும் விரும்பி காக்க வென்றிசி விதங்க பிலர் காக்க கரியாதி எல்லாம் விசுடர் காக்க என்றிவ்வாறிது தனைமுக்காலாமுமோ திடினும் பாலிடையூர் ஒன்றும் ஒன்றுரா முனிவரர் காளரி மின்கள் யாரொருவரோதி நாலு மன்ற வாங்கவர் தேகம் பிணியற வச்சிர தேகமாகி மின்னும்.